இகம்னா என்ன? இந்த உலகம். இகமறியீர் பரமறியீர், இந்த உலகத்துக்கு மேலே இருக்கிறது. இகன்னா இந்த உலகம், பரம்னா இந்த உலகத்துக்கு மேலே இருக்கிற உலகம். இகமறியீர் பரமறியீர். வள்ளல் பெருமான் இகம் சொன்ன நம்முடைய உடல் பகுதியில் கழுத்துக்கு கீழே இகம் என்றும் கழுத்துக்கு மேல் பகுதியை பரம் என்றும் பிரித்து சொல்கிறார். ஏன்னா இந்த அனுபவம் பெறுவதற்காக, மரணமில்லா பெருவாழ்வுக்காக, சாகா கல்வியை கற்பதற்காக இகம் என்றால் என்ன, பரம் என்றால் என்ன அவரே பிரித்து சொல்கிறார். வள்ளல் பெருமான் எழுதுகிறார், இகநிலை பொருளாய் பரநிலை பொருளாய் அகம் அற பொருந்திய அருட்பெருஞ்சோதி. இந்த இடத்துல என்ன சொல்றாரு? இகநிலை பொருளாய், இந்த உலகத்து பொருளாகவும் இந்த உலகத்துக்கு மேலே இருக்கிற பொருளாகவும் பரநிலை பொருளாகவும் இருப்பது போல நம்முடைய உடல் பகுதியிலேயும்